விழுப்புரம் அடுத்த அன்னியூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ்நாடு நாள் விழா ஜூலை பதினெட்டாம் தேதி கல்லூரி முதல்வர் முனைவர் அசோகன் தலைமையில் நடைபெற்றது. முனைவர் சுவாமிநாதன் நோக்க உரை வழங்கினார். அரியபுத்திரன் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக உலக சாதனை அருங்காட்சியகம் வெங்கடேசன் மற்றும் உலக சாதனை திலகம் கலைவாணி ஆகியோர் கலந்து கொண்டனர். முனைவர்கள் மணவாளன், ரங்கநாதன், பாபு, சின்னதுரை, முன்னாள் ஆசிரியர் கோவிந்தராஜன், ரம்யா நித்யானந்தன், கிருஷ்ணர், நித்யா, விஜயலட்சுமி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் அசோகன் அவர்களுக்கு கர்ம வீரர் காமராஜர் விருதினை உலக சாதனையாளர்கள் வெங்கடேசன் மற்றும் கலைவாணி ஆகியோர் வழங்கினர். விழாவின் நிறைவில் சுமதி நன்றியுரை வழங்கினர். விழாவில் மாணவர் ஜீவானந்தம் வரவேற்றார். மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரி ஆட்சி மன்ற குழுவினர் மற்றும் அரசியல் அறிவியல் துறையினர்கள் செய்திருந்தனர்.